ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உனக்கு கல்சான். நம்ம இன்னைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமானது நம்ம சமையலுக்கு எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து கடலெண்ணெயாக இருக்கலாம், தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், சூரியகாந்தி எண்ணெயாக இருக்கலாம், நல்லெண்ணெயாக இருக்கலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்க்கு வந்து நல்லெண்ணெய்னு பேர் வச்சுருக்காங்க. அதாவது அதுக்கு ஒரு காரணம் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா அது வந்து இப்போ மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் வரக்கூடியது வந்து ஹார்ட் அட்டாக் தான். அதாவது அந்த ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாச்சுன்னா நமக்கு அட்டாக் வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா உடம்புல வந்து இந்த தொப்பை போடுது, அங்கங்கே கொழுப்பு சதையாக தொங்குது அப்படின்னா அதையும் தடுக்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இனி புற்றுநோயை சரி பண்ணுது, நம்ம முகத்தை வந்து எப்பவுமே இளமையாக வச்சுக்க உதவுது, பற்களுக்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது, அப்படி ஏகப்பட்ட நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். செரிமான பிரச்சனையை சரி பண்ணுது, இப்படி நிறைய பெனிஃபிட் வந்து இந்த நல்லெண்ணெயில் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் நல்லெண்ணெய் வாங்கி பயன்படுத்துங்க. ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமாக உண்ணுங்க.
நல்லெண்ணெய் எப்படி தயார் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை பாருங்கள். நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க, உங்கள் எதிர்கால சந்ததியும் ஆரோக்கியமான முறையில் நகர்த்தி கொண்டு போயிட்டே இருங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பை பாய்.